யானை யானை அழகர் யானை பாட்டுப்படலாமா யானை யானை அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை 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 அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை கட்டு கரும்பை முறிக்கும் யானை காவிரி தண்ணியை கலக்கும் யானை கட்டுக்கரும்பை முறிக்கும் யானை காவிரி தண்ணியை கழுக்கும் யானை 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 அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை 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 அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை எட்டி எட்டி தேங்காயை பறிக்கும் யானை சின்ன பப்பா எல்லாருக்கும் பிடிக்கும் யானை எட்டி எட்டி தேங்காயை பறிக்கும் யானை பப்பா எல்லாருக்கும் பிடிக்கும் யானை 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 அழகர் யானை அழகரும் சக்கரும் ஏறும் யானை குட்டி யானைக்கு கொம்பு முளைச்சதாம் பட்டணம் எல்லாமே பரந்தோடி போச்சுதாம் குட்டி யானைக்கு பரந்தோடி போச்சுதாம் யானை யானை அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை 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 அழகர் யானை அழகரும் சொக்கரும் ஏறும் யானை பாய் பாய்க்குட்டீஸ்